Homi Adajania அப்படின்னு ஒரு இயக்குனர், காக்டைல், ஃபைண்டிங் ஃபனி, அதுக்கப்புறம் அங்கிரேசி மீடியம், பீயிங் சைரஸ், இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவருடைய இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய படம் தான் murder mubarak. இந்த murder mubarak வந்து ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் ஜானரில் வந்த படம். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு த்ரில்லர் ஃபிலிம், நிறைய கேள்விகளை உள்ளடக்கி நம்மளை குழப்பம். அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை இந்த திரைப்படம் ஏற்படுத்துதுன்றதில் மாற்று கருத்து இல்லை. இது எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஆர்வம் படம் ஆரம்பித்ததுலேருந்தே இருந்தது. அது மட்டும் கிடையாது, உபரி தகவலாக ஒன்று சொல்கிறேன். கிளப் you to death அப்படின்னு அனுஜா சௌஹான் அப்படின்றவங்க எழுதின புத்தகத்தினுடைய திரை வடிவம் தான் இந்த ஃபிலிம். ஓகே, ஸோ அதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ், படம் எப்படி இருக்குது, ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக முக்கியமாக பெல் ஐக்கான அழுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இப்போ விரிவாக murder mubarak பார்க்கலாம். Okay, murder Mubarak murder Mubarak முபாரக்னா வந்து வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆஃப் மர்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துடைய ஒன்லைன் என்னென்னா, ராயல் டெல்லி கிளப் அப்படின்னு ஒரு கிளப்பு, ரொம்ப ஃபேமஸான கிளப்பு. அந்த கிளப்பில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை யார் செஞ்சாங்க அப்படின்றதான் இந்த படத்தினுடைய ஒன்லைன். ஸோ இதை வந்து ஒரு இதை இந்த படத்தை வந்து இயக்கின விதமே ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. காரணம் என்னென்னா, இதை எடுத்துகிட்டு போன விதம், அதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்க போகிற டைமில் ஒரு அந்த ராயல் கிளப்பில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அப்போ வந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை ஒரு பொண்ணு பார்க்குது. அதன் பிறகு அந்த கொலை யார் செஞ்சாங்க அப்படின்னும் போது இவன் செஞ்சானா, அவன் செஞ்சானா, அவன் செஞ்சானா, இவன் செஞ்சானா, நம்ம வந்து ரவுண்டு கட்டுது. கடைசியில் கொலையாளி யாருன்றதை கண்டுபிடிக்கிறது நல்ல சுவாரஸ்யம்தான். அது மட்டும் கிடையாது, இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கிளப்புன்றதுனாலையும் அங்கே இதை இந்த அதாவது பிரிட்டிஷ் ரூல் தான் சூப்பர்னு சொல்கிறவங்க, அதாவது எலைட்டு மனப்பான்மையோடு இருக்கிறவங்க எல்லாமே அங்கே இருப்பாங்க, சுயநலவாதியாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள்லாமும் இதில் அலசப்படுறது நல்லாவே இருந்தது. மிக முக்கியமாக பங்கஜ் திரு திரு திருப்பாதி, அதாவது இந்த murder mubarak படத்தை தூக்கி நிறுத்தது யாருன்னா நம்ம ஏசிபி பவானி சிங்கா வர்ற பங்கஜ் திரிபாதி தான். சட்டிலாக ரொம்ப அழகாக அமைதியாக ஒரு ஒரு விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு கோவப்படாமல் அந்த விஷயத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணுற இடங்கள்லாம் வந்து உண்மையிலேயே நல்லா பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து சாரா அலிகான் அவங்களுடைய ஒரு பார்ட்டு நல்லா இருந்தது அவங்க பண்ணதும். அதே நேரத்தில் விஜய் வர்மாவும் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ கரிஷ்மா கபூர், டிம்பிள் கபாடியா, சஞ்சய் கபூர். சஞ்சய் கபூர் வந்து ரன் விஜய் சிங் அப்படின்ற ஒரு கேரக்டரு. அதாவது நம்ம என்னதான் வந்து செம்மையான ஒரு வாழ்க்கையை வாழறோம். வெளிப்பா வெளித்தோற்றத்துக்கு நம்ம பண்ணாலும் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள அதை வெளியில் சிரிக்கிறோம் உள்ள அழறன்ற மாதிரி அந்த கேரக்டர் மிக முக்கியமாக அந்த ரன்விஜய் சிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. டெக்னிக்கலி இந்த படம் வந்து ஃபண்டாஸ்டிக். இந்த படத்தில் வந்து சினிமாட்டோகிராஃபி லினேஷ் தேசாய், எடிட்டர் வந்து அக்ஷரா பிரபாகர், மியூசிக் வந்து சச்சின் ஜிகார், ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஃபண்டாஸ்டிக்காக இருந்து மிக முக்கியமாக ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அண்டு காஸ்டியூம். ஏன்னா ஒரு பெரிய கிளப்பு அப்படின்னு சொல்லும்போது அங்கே வர்ற கணவான்கள், அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, அதற்கான லைட்டிங்கு, கிளப்பில் இருக்கிற இன்டீரியர் ஷார்ட்ஸ்க்கான லைட்டிங் எல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தா பெருசாக கிடையாது, ஒரு கதை அவ்வளோதான். அதில் எனக்கு தெரிஞ்சு மைனஸ் பண்ணுறேன். டேக்அவேன்னும் போது என்னென்னா, உங்கள் ரகசியம் உங்ககிட்ட இருக்கிறது ரகசியம், அது இன்னொருத்தவங்கிட்ட போயிடுச்சுனாலே அது ரகசியம் கிடையாது, ஊரறிஞ்ச ரகசியமாயிடும்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்ம நம்ம பழகும்போது ரொம்ப முக்கியமாக ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தேர்ந்தெடுக்கட்டாலும் உங்களை காலி பண்ணுறதுக்குன்னே ஒரு சில குரூப்ஸ் வருவானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து அந்த ஜிம் ட்ரைனர் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு அற்புதமான கதை. அது மட்டும் கிடையாது, இந்த இந்த கிளப் எப்போ திறக்கும் நான் காத்துட்டு இருப்பேன் ஒரு ஒரு கேரக்டரு, இந்த கிளப் எப்போ திறக்கும், ஏன்னா அப்போ தான் நான் வந்து என் என் வாழ்க்கையை நான் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி. அதுக்கான பின் கதைகள்லாம் நீங்கள் கேட்கும்போது சுவாரஸ்யமாக இருக்கும். கிளைமாக்ஸும் ரொம்ப நல்லா தான் இருந்தது. இது இந்த இதுக்கான ரேட்டிங் அண்ட் கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு சொல்லலாம். கண்டிப்பாக பார்க்கலாம். நல்ல ம நல்ல மர்டர் மிஸ்ட்ரி தான், அதில் மாற்றுக்கிறதுல. அதே நேரத்தில் ஒரு நல்ல சுவாரஸ்யமாகவும் இருக்குது. தமிழ் டப்பிங்கும் இருக்குது நெட்ஃப்ளிக்ஸில். தமிழ் டப்பிங் பண்ண டீமுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா பங்கஜ் திரிபாதிலாம் அப்படியே அந்த மாடுலேஷன்லேயே பேசணும்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அது ஆக்சுவலி. அதுதான். So anyway, Murder Mubarak, don't miss it. Available in Netflix. Fantastic film, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் வேறு எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். நான் நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.